ஒரு அலறல் சத்தத்தோட அக்ஷரா தூக்கத்திலிருந்து விழிச்சா. அக்ஷராவோட அம்மா ரொம்பவே பயந்து போய் என்ன சொன்னாங்கன்னா, என்னம்மா ஆச்சு? ஏதாவது பயங்கரமான கனவு கண்டியா? நான் கனவுல ஒரு வித்தியாசமான காட்சியை பார்த்தம்மா. எந்த மாதிரி காட்சிமா? அம்மா, நான் என்ன பார்த்தேன்னா நிலாவோட நிறம் அப்படியே ரத்தம் போல செவந்து போயிடுச்சுமா. அது மட்டும் இல்லாம பார்க்க ரொம்ப விசித்திரமாவும் பயங்கரமான ஒரு பொம்பளைய பார்த்தேன். அவளுடைய பயங்கரமான அந்த உருவத்து மேல நிலாவில இருந்து சிவந்த கதிர் அவ மேல பட்டுச்சு. அக்ஷரா சொன்னதை கேட்டுட்டு அக்ஷராவோட அம்மா ரொம்ப தைரியமா சொன்னாங்க, இங்க பாருமா, நாளைக்கு சந்திர கிரகண இரவு. அப்புறம் இந்த மாதிரி இரவுகள் நேரத்துல பெண்கள் எல்லாரும் வீட்ல தான் இருக்கணும். நீ நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே போகாத. அவங்க அம்மா சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமா அக்ஷரா மறுபடியும் தூங்கினா. மறுநாள் அக்ஷரா மதிய சாப்பாடை சாப்பிட போயிட்டு இருந்தா. அப்பதான் திடீர்னு அவளுடைய நண்பர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. என்ன அக்ஷரா இது, நீ இந்நேரம் ரெடியா இருப்பேன்ல நாங்க நினைச்சோம். இங்க நீ என்னடான்னா பொறுமையா மதிய லஞ்ச சாப்பிட போய்கிட்டு இருக்க. அது சரி, நீங்க ரெண்டு பேரும் இப்ப என்ன சொல்ல வரீங்க?
அட, உனக்கு ஞாபக மறதி அதிகமாயிடுச்சு அக்ஷரா, மறந்துட்டியா என்ன? இன்னைக்கு வரிஷாவோட பர்த்டே பார்ட்டி இருக்கு. அவ நம்ம எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருக்கா. நீ வரலையா என்ன?
அப்பதான் சிரிச்சுக்கிட்டே அக்ஷராவை பார்த்து சுமித் என்ன சொன்னான்னா,
அக்ஷரா, உனக்கே ரொம்ப நல்லா தெரியும். அதாவது வரிஷாவோட வீடு சிட்டியிலேருந்து தள்ளி தூரமாக காட்டுக்கு நடுவில் இருக்கு. நாம் அங்கே போய் சேர்றதுக்கே குறைஞ்சது 2 மணி நேரம் ஆகும். அதனால நீ இப்போவே சீக்கிரமாக ரெடி ஆயிடு.
சுமித் சொன்னதை கேட்டுட்டு அக்ஷரா அம்மா பதட்டத்தோட சொன்னாங்க, நீங்க ஒன்றும் அந்த ஃப்ரெண்டை பத்தி பேசிட்டு இல்லையே, ஷிம்லால இருந்து 50 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு சின்ன டவுன்ல இருக்காளே அவளை பத்தி சொல்லலையே.
நீங்கள் ரொம்பவே சரியாக சொல்கிறீங்க ஆண்டி.
அக்ஷராவோட அம்மா முகத்துல பயங்கரமான கவலை தெரிய ஆரம்பிச்சது. என்ன ஆச்சு ஆண்டி, நீங்க திடீர்னு ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? இங்க பாருங்க, இன்னைக்கு இரவு சந்திர கிரகணம் பிடிக்க போகுது. நீங்க நண்பர்கள் எல்லாம் சாயந்தரத்துக்குள்ள அந்த இடத்த விட்டு எப்படியாவது வெளியே போயிடுங்க. நான் அக்ஷராவை கூட போக வேண்டான்னு தான் சொல்லியிருப்பேன். நீங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கிறதுனால நீங்க எல்லாரும் ஏமாற்றம் அடையறதுக்கு நான் விரும்பல. அக்ஷரா அம்மா சொன்னத எந்த ஒரு நண்பர்களும் கவனிக்கல. அக்ஷராவும் அவளுடைய நேத்திய கனவை மறந்துட்டா. அவ ரெடியாகி ஒரு கார்ல எல்லாருமா சேர்ந்து வரிஷாவோட வீட்டை நோக்கி போனாங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறமா அவங்க எல்லாரும் வரிஷா வீட்டுல நின்னுட்டு இருந்தாங்க. ஆனா சாயந்தரத்துக்கு முன்னாடி அக்ஷரா தன்னுடைய நண்பர்கள் கிட்ட சொன்னா, உங்க எல்லாருக்கும் அம்மா சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? அம்மா என்ன சொன்னாங்க? சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொன்னாங்கல்ல?
நீ இருக்கியே அக்ஷரா, உங்கள் அம்மா சொன்ன விஷயத்த நீ இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டியா என்ன?
ஒருவேளை உங்க அம்மா அந்த புராண கதைகளை நம்புறாங்களா என்ன? அந்த கதைய இந்த டவுன்ல இருக்கிற ஜனங்களும் கண்ணை மூடிக்கிட்டு நம்புறாங்க. நீ என்ன சொல்ல வர? இன்னைக்கு ராத்திரி சந்திர கிரகணம் சொல்றாங்க. இன்னைக்கு ராத்திரி நிலா ரத்த கலர்ல மாறிடுமா. 33 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தெரியுமா சொல்றாங்க. 33 வருஷத்துக்கு ஒரு தடவை ரத்த பௌர்ணமி நிலவுல ஒரு பிசாசு வெளியே வருமா. அது ஒரு பெண்ணும் கிடையாதான், அது ஒரு ஆணும் கிடையாதான். அது எந்த மாதிரி உருவங்கள் வேணாலும் எடுக்குமா. ஒருவேளை அதுக்கு முன்னாடி யாராவது உயிருள்ள மனுஷன் போனான்னா அவன் பகலை பார்க்க முடியாதான். நீ சொல்றத கேட்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா, இந்த மாதிரி விஷயங்களை நீ கூட நம்புற போல இருக்க. நம்பிக்கைலாம் ஒன்றும் கிடையாது. இந்த டவுன்ல இருக்கிறவங்கெல்லாம் இந்த பிளட் மூன் டே அன்னைக்கு இவ்ளோ பயப்படுறாங்கன்னா நிச்சயமா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும்ல.
அப்படிலாம் எதுவும் கிடையாது. இது எல்லாமே மூட நம்பிக்கை விஷயந்தான். நான் இந்த மாதிரி விஷயங்களில் கண்டிப்பாக நம்பிக்கை வைக்கவே மாட்டேன்.
ராத்திரி 10 மணி ஆயிடுச்சு. அக்ஷரா ரொம்ப பயந்து போய் தன்னோட நண்பர்கள் கிட்ட சொன்னா, ஓ my God, ராத்திரி 10 மணி ஆயிடுச்சு. இப்ப என்னோட மொபைல்ல பேட்டரியும் முடிஞ்சு போச்சு. அம்மா பாவம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்ப நாம போய் ஆகணும்னு நினைக்கிறேன். அக்ஷரா சொன்னதை கேட்டுட்டு எல்லா நண்பர்களும் வீட்டுக்கு வெளியில வந்தாங்க. அவங்க கார்ல உட்கார்ந்தாங்க. லலித் பாட்டு பாடிக்கிட்டே காரை ரொம்ப வேகமா ஓட்டிக்கிட்டு வந்தான். கார் ரொம்ப கஷ்டப்பட்டு 5 கிலோமீட்டர் தான் போயிருக்கும். அப்பதான் ஒரு பிரேக் போட்டு நின்னுடுச்சு. என்னாச்சு? நீ எதுக்காக காரை நிறுத்தின லலித்?
நான் ஒன்றும் காரை நிறுத்தலை, அதுவாக நின்றுடுச்சு.
ஒருவேளை இந்த காரை அந்த டெவில் ரிப்பேர் ஆகிடுச்சா என்ன? அந்த கதையை பத்தி தானே நாம 2 மணி நேரமா கேட்டுட்டு இருக்கோம். காவேரி, போதும் நிறுத்து. இங்க பாரு, அக்ஷரா ஏற்கனவே ரொம்ப பயந்து போயிருக்கா. நண்பர்கள் எல்லாரும் காரை விட்டு கீழே இறங்கினாங்க. அப்புறம் காரை விட்டு வெளியே வந்ததுமே காவேரி அந்த காட்டை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, ஓ my God, இங்க என்ன ரொம்பவும் வெறிச்சோடி போயிருக்கு. இந்த அமைதியான இடத்துல நீ ஒரு விஷயத்த நோட் பண்ணவே இல்லை காவேரி. ஒரு காட்டு மிருகங்கள் கூட இங்க கண்ணுக்கு தெரியல. அப்புறம் எந்த ஒரு மிருகங்களோட சத்தமும் கூட கேட்கல. அக்ஷரா சொன்னதை கேட்டுட்டு சௌமியா ரொம்பவே அதிர்ந்து போய் சொன்னா, நீ சொல்ற விஷயம் சரிதான் அக்ஷரா. ஏன்னா இந்த மாதிரி பாதி ராத்திரில ஏதாவது ஒரு மிருகங்கள் கண்ணுக்கு நிச்சயமா தெரியுமே. லலித் சுமித்தை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
நீ இப்போ இங்கே நின்றுக்கிட்டு பொண்ணுங்க பேசுகிறத கேட்டுக்கிட்டே நின்றுட்டு இருக்க போறியா, இல்லை எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண போறியாடா?
சுமித்தும் லலித்தும் காரோட போனட்டை திறந்து அதுல என்ன ரிப்பேர்னு பாக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் திடீர்னு அவங்க எல்லாரோட காதுகள்லயும் காவேரியோட கத்துற சத்தம் கேட்டுச்சு.
என்னாச்சு காவேரி?
அதான் தெரியல. கொஞ்சம் செகண்ட்ஸ்க்கு முன்னாடி என் பக்கத்துல தானே அவ நின்னுட்டு இருந்தா. இப்ப அவ எங்கேயுமே கண்ணுக்கு தெரியல. ஒருவேளை இப்படி இருக்குமோ? அந்த புராண கதையில ஏதாவது உண்மை இருக்குமோ? திடீர்னு காவேரியோட சிரிப்பு அவங்க காதுகள்ல கேட்டுச்சு. காவேரி ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து சிரிச்சுக்கிட்டே வெளியே வந்தா. நான் உங்க எல்லாரையும் பயமுறுத்தினேன். ஆனா நீங்க எல்லாருமே சரியான பயந்தாங்குழிங்களா இருக்கீங்க. இந்த விளையாட்டை நிறுத்து காவேரி. நாங்க எல்லாம் எப்படி பயந்தோன்னு உனக்கு தெரியுமா? அப்புறம் நீ திடீர்னு இங்கிருந்து காணாம போயிட்ட. முட்டாளுங்களா, உங்க எல்லாருக்கும் தெரியாம நான் அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். சரி கேளுங்க, பாருங்களேன், இங்க காத்து எவ்வளவு நல்லா வீசுது. எனக்கு இந்த இடத்துல ஒரு நல்ல வீடு தெரியும். அதுல வருஷ கணக்கா ஆளே இல்லாம பூட்டி இருக்கு. நீங்க எல்லாம் விருப்பப்பட்டீங்கன்னா என் கூட அங்க வரலாம். ஆனா இதுக்கு முன்னாடி இதை பத்தி நீ எங்ககிட்ட சொன்னதே கிடையாதே. ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஞாபகமே வந்தது.
எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, காவேரி சொல்கிற விஷயத்தை கேட்கறது தான் நம்ம எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா காரோட இன்ஜின் சூடாயிடுச்சு. ஒருவேளை நம்ம அந்த வீட்டுக்கு போனால் நமக்கு தண்ணி கிடைக்கும்னு தோணுது.
அவங்க எல்லாரும் காவேரி சொன்னதை கேட்டுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல காவேரி அவங்க எல்லாரையும் ஒரு பாழடைஞ்ச இடத்துக்கு கூட்டிட்டு போனா.
நீ தானே அப்போ சொன்ன இங்கே ஏதோ வீடு கண்டிப்பாக இருக்கும்னு, ஆனால் இது பாழடைஞ்சு போயிருக்கு.
காட்டுக்குள்ள இருக்கிற பாழடைஞ்ச இடத்த வீடுன்னு தான் சொல்லணும். வாங்க உள்ள போலாம். அப்பதான் யாரோ ஒரு பொண்ணோட மனசை உருக்குற மாதிரி ஒரு சத்தம் அவங்க எல்லாரோட காதுகள்லையும் கேட்டுச்சு. திடீர்னு கருப்பு உருவத்துல ஒரு சுழல் காத்து எழும்புச்சு. அந்த பயங்கரமான சுழல் காத்து சௌமியா அப்புறம் அக்ஷராவை சுத்திக்கிச்சு. அவங்க ரெண்டு பேரும் அந்த சுழல் காத்துக்குள்ள மோசமா சுத்த ஆரம்பிச்சாங்க. திடீர்னு அந்த சுழல் காத்து அமைதியாச்சு. சௌமியா அப்புறம் அக்ஷராவோட எரிஞ்சு போன பிணம் நண்பர்கள் கண்ணுக்கு முன்னாடி விழுந்திருந்தது.
இங்கே அப்படி என்னதான் விஷயம் நடந்துச்சு சுமித்? இதெல்லாம் என்ன தெரியலையே. இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. அப்புறம் காவேரியும் காணாம போயிட்டா. ஒருவேளை அந்த சூறாவளி காத்து காவேரியும் அதுக்குள்ள சேர்த்து இழுத்துக்கிட்டு போயிடுச்சா என்ன? இல்ல, அந்த சூறாவளி காத்துக்குள்ள அந்த சௌமியாவும் அக்ஷரா மட்டும்தான் இருந்தாங்க. நாம நம்ம உயிரை காப்பாத்திக்கிட்டு கண்டிப்பா இங்கிருந்து ஓடி ஆகணும். நான் இப்ப கண்டிப்பா அந்த விஷயத்த நம்புறேன். அந்த புராண கதை உண்மைதான். அங்க பாரு லலித், அந்த நிலா கூட இப்ப முழுசா சிகப்பு நிறத்துல மாறிடுச்சு. அப்புறம் இது இப்போ கொஞ்சம் செகண்டுக்கு முன்னாடி தான் நடந்துச்சு. இது வந்ததுக்கு அப்புறம் தான் திடீர்னு அந்த சூறாவளி காத்தும் வந்துச்சு. அப்புறம் நம்ம ரெண்டு பேர் கண்ணு முன்னாடியே நம்மளோட ரெண்டு நண்பர்களும் இறந்துட்டாங்க. இங்க பாரு, நம்ம ரெண்டு பேர் உயிர் போறதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பா இங்கிருந்து ஓடி ஆகணும். ஆனா காவேரி.
சுமித் லலித் சொன்னது எதையுமே இப்ப கேட்கவே இல்லை. அப்புறம் அவங்க ரொம்ப மோசமா அந்த காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சாங்க. லலித்தும் பயந்து நடுங்கி போய் அவன் பின்னாடியே ஓடினான். அப்போ அவங்க ரெண்டு பேரோட காதுகள்ல காவேரியோட வலி நிறைஞ்ச சத்தம் கேட்டுச்சு. லலித்தும் சுமித்தும் பார்த்தபோது சரியா ஒரு மரத்துக்கு அடியில காவேரி பயந்து போய் நின்னுட்டு இருந்தா.
நீ இவ்வளோ தூரம் எப்படி வந்த காவேரி? சீக்கிரமா எங்க ரெண்டு பேரும் பின்னாடி வந்துரு.
இல்ல சுமித், சீக்கிரமா நீ இங்க வா. உனக்கு நான் ஒன்று காட்டுறேன், இங்க வா. லலித்தும் சுமித்தும் காவேரி கிட்ட போகத்தான் இருந்தாங்க. அப்பதான் அவங்க ரெண்டு பேரோட காதுகள்ல ஒரு வயசான அம்மாவோட குரல் கேட்டுச்சு. ரெண்டு பேரும் தயவு செஞ்சு அவகிட்ட போற தப்ப பண்ணிடாதீங்க. அவ உங்க கூட வந்த காவேரி இல்ல, அவ ஒரு பிசாசு. அது 33 வருஷத்துக்கு ஒவ்வொரு தடவை பிளட் மூன் இரவுல வெளியே வரும். லலித்தும் சுமித்தும் பார்த்தாங்க. ஒரு புதருக்குள்ள ஒரு வயசான அம்மா கோவத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு பொண்ணுங்களோட பயங்கரமான சாவை பார்த்தேன். அப்படி ரெண்டு பேரும் அவ பக்கத்துல போற தப்ப மட்டும் செஞ்சீங்க, அவங்களுக்கு ஏற்பட்ட நிலைமை உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்படும்.
நீங்க என்ன உளறிட்டு இருக்கீங்க? அவ எங்களோட ஃப்ரெண்டு.
முட்டாளுங்களா, உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியிறாளே அந்த பொண்ணு, அவ உன்னோட கூட வந்தவ இல்ல, அவ ஒரு பிசாசு. சொல்லுவாங்க, 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இலாக்காவில் பயங்கரமான வறட்சி ஏற்பட்டுச்சு. இந்த இலாக்காவோட ஜனங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஈஸ்வரனுக்கு பூஜை செய்யறதை விட்டுட்டு பிசாசுங்களுக்கு பூஜை பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பிசாசு அவங்க எல்லார் முன்னாடியும் ஒரு கருப்பு நிற புகையா மாறி அவங்க முன்னாடி வந்துச்சு. அந்த பூஜைக்கு அப்புறமா இந்த இலாக்கா முழுக்க பசுமை என்னமோ நிறைஞ்சதுதான். ஆனா இந்த இடத்துல அகால மரணங்கள் ஏற்பட ஆரம்பிச்சது. ஒரு சாது ஈஸ்வரனோட சக்தியால அந்த பிசாச அந்த பாழடைஞ்ச இடத்துக்குள்ள கைது பண்ணாங்க. ஆனா ஒவ்வொரு 33 வருஷத்துக்கு அப்புறமா ரத்த பௌர்ணமி வருதோ, அதோட சக்தி மறுபடியும் உயிர் பெற ஆரம்பிக்குது. அப்புறம் அந்த பிசாசு அன்னைக்கு ராத்திரி இந்த வழியா வர மக்கள் எல்லாரையும் கொன்னு குவிக்க ஆரம்பிச்சிடுது. இப்படி சொல்லிட்டு அந்த லேடி ரொம்ப வேகமா போயிட்டாங்க. லலித்தும் சுமித்தும் காவேரி கிட்ட ஓடினாங்க. திடீர்னு காவேரி பயங்கரமா நடுநடுங்க ஆரம்பிச்சா. அப்புறம் சில செகண்ட்ல அது ஒரு பயங்கரமான வவ்வால் உருவத்தை எடுத்தது. இத பார்த்ததும் லலித்துக்கு அப்படியே வேர்த்து போயிடுச்சு.
நீ யாரு?
உங்களோட நண்பர்கள் அப்போவே இறந்து போயிட்டாங்க. அதாவது அவங்க மொத தடவை கத்தும் போதே. நான் கடந்த 33 வருஷமா தாகமா இருக்கேன். ஆ!
இப்படி சொல்லிட்டு அந்த பயங்கரமான வவ்வால் அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு. அப்புறம் மறுபடியும் அந்த பயங்கரமான சுழல் காத்து ஏற்பட்டுச்சு. லலித்தும் சுமித்தும் அந்த சுழல் காத்துல சுழண்டுக்கிட்டே ரொம்ப மோசமா எரிஞ்சு போனாங்க. அப்புறம் மனசை உருக்குற மாதிரி ஒரு சத்தம் அந்த அமைதியான காட்டுக்குள்ள எதிரொலிச்சது.